மேட்டுப்பாளையம் அரிமா சங்கம் சார்பில் ஆசிரியர் தின விழா. மாநில நல்லாசிரியர் விருது பெற்ற ஆசிரியர்களுக்கு பாராட்டு விழா. கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் அரிமா சங்கம் சார்பில் ஆசிரியர் தின விழா அரிமா சங்க கம்யூனிட்டி ஹாலில் நடைபெற்றது. இவ்விழாவிற்கு தலைவர் மோகன் என்கிற ஜெயராமன் தலைமை தாங்கினார். செயலாளர் சவுந்தரராஜன் முன்னிலை வகித்தார். முன்னாள் தலைவர் பரமசிவம் வரவேற்று பேசினார். இவ்விழாவில் மண்டல தலைவர் ஜெகநாதன், வட்டார தலைவர் டாக்டர் பாலசந்தர் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு வாழ்த்தி பேசினர். இவ்விழாவில் மாநில நல்லாசிரியர் விருது பெற்ற ஆசிரியர்கள் வெள்ளியங்காடு அரசு மேல்நிலைப் பள்ளி ஆசிரியர் அருள் சிவா மற்றும் லிங்காபுரம் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி சிவகுமார் ஆகியோருக்கு பொன்னாடை அணிவித்து நினைவு பரிசு வழங்கினர். இவ்விழாவில் முன்னாள் மாவட்ட ஆளுநர் நவரத்னமல் சாங்லா, மாவட்ட தலைவர்கள் பி என் ராஜேந்திரன், ஸ்ரீனிவாசன், கஜா மொய்தீன் ஆகியோர் வாழ்த்தி பேசினர். இவ்விழாவில் அரிமா சங்க நிர்வாகிகள் எஸ் ஆர் சுப்பையன், செல்வகுமார், கிருஷ்ணன், பரமேஸ்வரன் உட்பட சிறுமுகை, கோவை ஆகிய பகுதிகளைச் சேர்ந்த அரிமா சங்க தலைவர்கள், நிர்வாகிகள், உறுப்பினர்கள் பலர் கலந்து கொண்டனர். ஆசிரியர்கள் அருள் சிவா மற்றும் சிவகுமார் ஆகியோர் ஏற்புரையாற்றினர். முடிவில் பொருளாளர் கேசவராஜ் நன்றி கூறினார் என்பது குறிப்பிடத்தக்கது.